நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய 543 எம்பிக்களில் தமிழ்நாட்டினுடைய 39 எம்பிக்கள் அப்படிங்கிறது 7.2 விழுக்காடு அளவு. இந்த 7.2 விழுக்காடு மாறாது அப்படிங்கிறத உங்களால் உத்தரவாதம் தர முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா சரி, உங்களுக்கு குறைக்க மாட்டோம் அப்படின்னா அங்கே அதிகப்படுத்திடக்கூடாது. அப்போ அதிகப்படுத்தும் பொழுது நம்மளோட விகிதாச்சாரம் குறைஞ்சிரும். எவ்வளவு எண்ணிக்கையை நீங்கள் கூட்டுங்க, அது வந்து நீங்கள் வந்து இப்போ 33 விழுக்காடு பெண்களுக்கு ஆன எம்பி தொகுதி இடஒதுக்கீடுன்னு நம்ம சொல்கிறனால அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தொகுதிகளை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கலாம், தவறில்லை. இல்லை நாடாளுமன்றத்தில் 800க்கும் அதிகமான இருக்கைகள் வந்து இன்றைக்கி புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் உயர்த்தலாம். எப்படி உயர்த்தினாலும் அதில் எவ்வளவு உயர்த்துறீங்களோ அப்போ டோட்டல் வருதில்ல, அந்த மொத்தத்தில் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம் 7.2 அப்படிங்க.
ஸோ இது ஃபிக்ஸ்டு நம்பராக இருக்கணும் தமிழ்நாட்டுக்கு.
ஆமாம், தமிழ்நாட்டோட இது குறையக்கூடாது. அப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடு மாதிரியே இப்போ எல்லா மாநிலங்களுக்கும் என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்குதோ அந்த ரேஷியோ குறையக்கூடாது, அந்த பர்சன்டேஜ் குறையக்கூடாது. அந்த விகிதாச்சாரத்தில் நீங்கள் கொடுங்க.
ஆனால் இந்த அடிப்படையில் பார்த்தா வட மாநிலங்களுக்கு இதனால வந்து அநீதி நடக்கும் இல்லையா?
ஏன் அநீதி நடக்க போகுது அவங்களுக்கு? ஏன் அநீதி நடக்க போகுது? நீங்கள் வட மாநிலங்களுக்கு அவங்களுக்கு ஏற்கனவே அந்த தொகுதிகள் இருக்குது. இப்போ நீங்கள் அப்போ ஒரு திட்டத்தை வந்து நீங்கள் கொடுத்து அதை செயல்படுத்தியவர்களுக்கு வந்து தொகுதியை குறைக்கிறதும், திட்டத்தை செயல்படுத்தாதவர்களுக்கு அந்த இதில் நீங்கள் இது பண்ணுறதும் எப்படி சரியாக இருக்கும்?
ஸோ அந்த பர்சன்டேஜ் குறையுன்றது தான் இங்கே ஆபத்தான விஷயமா இருக்குது.
ஆமாம், இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ நமக்கு இருக்கக்கூடிய எண்ணிக்கை குறைஞ்சிடும். இவங்க வந்து எண்ணிக்கையை கூட்டுறோம்னா இந்த அப்போ பர்சன்டேஜையும் கரெக்டாக வைங்க. நீங்கள் சும்மா உங்களுக்கு நமக்கு 2 தொகுதியை உயர்த்தி கொடுத்துட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு 20 தொகுதியை உயர்த்தி கொடுக்குறாங்க அப்படின்னா, நாங்கள் தான் வந்து தமிழ்நாட்டுக்கு குறையாதுன்னு சொன்னோம்ல, பார்த்தீங்களா, அதிகம்தான் ஆகும்னு சொன்னோம், அது மாதிரி ஆயிடுச்சு பாருங்க அப்படின்னு நமக்கு வந்து 40 சீட்டு 41 சீட்டு கொடுத்துட்டு உத்தரப்பிரதேசம் இப்போ 80 இருக்குது, அது 120 ஆனிச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?